ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரோட்டு கடை ஸ்டைலில் மசாலா சுண்டல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் சுண்டலை வேக போட்டுட்டு அது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய் 2 சேர்த்து அதுக்கப்புறம் சால்ட்டும் சேர்த்து நல்லா வேக விடணும். அது கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு வேக விடலாம். அது ஒரு 10 விசில் வரையும் வரணும். அது நல்லா வெந்தால் தான் அந்த சுண்டல் நல்லாயிருக்கும், மசாலா சுண்டலுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு அதில் சோம்பு, சீரகம் போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். வெங்காயம் போட்டு வதக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அது கொஞ்சம் அந்த ஸ்மெல் வர வரையும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகத்தூள், கரம் மசாலாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு இதை எடுத்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் குக்கரில் மாற்றிக்கோங்க. இந்த குக்கரில் போட்டு கொஞ்சம் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா அது தண்ணியாக இருந்தால் தான் அந்த மசாலா சுண்டல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு கடாய் வச்சு காணை பொரித்து எடுத்துக்கிட்டோம். காணை நாங்கள் கடையிலலாம் வாங்கலை, வீட்டிலேயே பொரித்து எடுத்துட்டோம். அப்புறம் இது நல்லா கொதி வந்துருச்சு, அது இறக்கியாச்சு. அதுக்கப்புறம் அது லாஸ்ட்டாக ஃபைனலாக சேர்க்கறதுக்காக வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயமும் சேர்த்துட்டு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு காணும் அது மேலே தூவி விட்டால் சுவையான மசாலா சுண்டல் ரெடி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.